அவனுக்கு ஆல்ரெடி நானும் கதிரும் காதலிச்ச விஷயம் தெரிஞ்சிருக்கு. எப்படியோ அவனுக்கு நம்ம குடும்ப சீக்கிரட்டும் தெரிஞ்சிருக்கு. கதிரோட முன்னாள் காதலியோட பேரு பாரதினும் தெரிஞ்சிருக்கு. அவன் சொன்னதும் எனக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்கிட்ட பணம் கேட்டான். வெளியில சொல்லிடுவேன்னு ஸ்ட்ரெயிட்டா சொல்லாம கிட்டத்தட்ட பிளாக்மெயில் பண்ணான்.
பாரதி, அவன் பேரு செல்வமணி தானே?
ஆமா, அவனேதான், செல்வமணிதான்.
அந்த ராஸ்கல் தான் வினிதா கிட்ட போய் இந்த விஷயத்தை உளறி வச்சிருக்கான். நானும் ராமும் அவனை பிடிச்சி நல்லா உதைச்சோம். அதுக்கப்புறமும் வாடகல.
இவ்வளவு நடந்து எனக்கு தெரியாது மாப்பிள்ள, என்னை மன்னிச்சிருங்க.
இல்ல சார்,
உங்களை தவற நினைச்சு தப்பா பேசிட்டேன், சாரி.
என்ன சாரி? நான் அப்பவே உன் பேர்ல தப்பு இல்லைன்னு சொன்னேன் கதிர். இல்லை, தப்பு தான், தப்பு தான். உன்னை பற்றி தப்பு தப்பாக சிதம்பரத்துக்கிட்ட சொன்னது நான் தான். I am sorry.
யார் தப்புங்கிறது இப்ப முக்கியம் இல்லை சார். இப்ப அடுத்து நாம என்ன செய்ய போறோங்கிறது முக்கியம். என்ன செஞ்சா இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ண முடியுங்கிறத நாம இப்ப யோசிக்கணும். வினிதா, செல்வமணி இவங்க ரெண்டு பேராலையுமே நமக்கு நிறைய பிரச்சனைகள் வர சான்சஸ் இருக்கு.
கதிர், வினிதா என்ன சொன்னா?
அதாவது கதிர் சினிமாவில் எடுத்த காதல் சீனெல்லாம் பார்த்து பார்த்து இப்படியெல்லாம் கூட காதலிக்க முடியுமான்னு தெரிஞ்சுக்கிட்ட வினிதாவுக்கு நம்ம கதிர் மேலே ஒரு தலை காதல். அதை தவிர கதிர் இவ்வளவு சீரியஸாக காதலிச்ச காதலி யார் அப்படின்னு தெரிஞ்சுக்க அவளுக்கு ஆசை. அப்படித்தானே கதிர்?
சார், என்ன பிரச்சனைன்னா இப்போ அவ சும்மா இருக்காம வேற யார்கிட்டயாவது போய் இதெல்லாம் உளறிலாம் வச்சான்னா அவ ஒரு மென்டல் சார். எப்போ எப்படி பிஹேவ் பண்ணுவான்னு யாருக்குமே தெரியாது.
அவ பாட்டுக்கு எல்லாத்தையும் போய் இந்த விஷயத்த சொல்லிட்டு இருந்தானா சார்? தப்பி தவறி இந்த விஷயம் தேவிக்கு தெரிஞ்சதுன்னா ஐயோ, விளைவுகளை நினைச்சு பார்க்கறதுக்கு பயமா இருக்க. ஒரு பக்கம் வினிதா, இன்னொரு பக்கம் செல்வமணி. என்ன பண்ண போறோன்னே தெரியல.
ஆமா பாரதி, அந்த பணத்தை நீயே கொடுத்தியா, அவன் கேட்டு கொடுத்தியா?
அவன் தான் கேட்டான் மாமா, ஒரு ஹெல்ப் மாதிரி கேட்டான். ஆனா அவனோட குரல்ல ஒரு மிரட்டல் இருந்துச்சு.
ஓஹோ, அப்படியா? சோ அவனுக்கு பணம் தான் தேவை. கதிர், அப்போ ஒன்று பண்ணுங்க, அந்த செல்வமணிய நான் சந்திக்க ஏற்பாடு பண்ணுங்க.
சரி சார்.
சிதம்பரம், அந்த நடிகை வினிதாவும் பெரிய டேஞ்சர் ஆச்சே, அவளை என்ன பண்றது?
கதிர், வினிதா உங்களை காதலிக்கிறது தப்புதான். ஆனா உண்மையிலே காதலிக்கிறாளா?
அந்த லூஸ் அப்படிதான் சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்க.
அப்படியா? சரி, நீங்க பயப்பட வேண்டாம். அவளை நான் டீல் பண்ணிக்கிறேன். அந்த நடிகை செல்வமணியை நீங்க எப்படியாவது சரி பண்ணிடுங்க.
பாரதி, உனக்கு அந்த வினிதாவை பத்தி தெரியாது. அவ ஒரு லூசு, அவ ஒரு மாதிரி அடமண்டான பொண்ணு. அவ
இருக்கட்டும் கதிர், பேசுற மாதிரி பேசினா சரி பண்ணிடலாம். நீங்க டென்ஷன் ஆகாதீங்க.
பாரதி சொன்னா சரி பண்ணிடலாம். ஏன் பாரதி, சரி பண்ண முடியுமா?
கண்டிப்பா முடியும். கதிர், வினிதா வீட்டோட அட்ரஸ்?
வீடு தெரியும், பட் எக்ஸாக்ட் அட்ரஸ் வந்து
தெரியாது எனக்கு. அப்படித்தான், வீடு தெரியும், அட்ரஸ் தெரியாது. நான் வேணா உன் கூட வரட்டுமா?
பரவாயில்ல அங்கிள், வேண்டாம். நான் ராம்கிட்ட வாங்கிக்கிறேன். நீங்க முதல்ல செல்வமணியை மீட் பண்ணுங்க. ம்.
ம்.
மம்மி கோயிலுக்கு போயிருக்காங்க. நீங்க யாரு?
நீங்க யாரா? அப்போ பாரதின்னு பேர் மட்டும்தான் தெரியுமா? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாதா?
ஆம், தெரிஞ்சா கேட்பாங்களா? ஆம், மம்மியோட ஃப்ரெண்டா? என்ன சிரிக்கிறீங்க?
நான் தான் பாரதி, நீங்க தேடிட்டு இருக்கிற பாரதி.
பாரதி, பாரதியா? ஐயோ, கதிர் சாரோட பாரதி நீங்க தானா? என்னால நம்பவே முடியல. ஓகே, ஃபர்ஸ்ட் உள்ள வாங்க, வாங்க உள்ள வாங்க. ஐயோ, என்ன சாப்பிடுறீங்க? ஃபர்ஸ்ட் நீங்க உட்காருங்க. நான் டீ இல்ல இல்ல காஃபி நல்லா போடுவேன்னு அம்மா சொல்லிருக்காங்க. காஃபி சாப்பிடுங்க, ஓகேவா? நான் எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஓ ஓகே ஓகே, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. கதிர் சாரோட செலெக்ஷன் ஆச்சே. சரி, முதல்ல நீங்க உட்காருங்க. அப்புறம் என்ன பார்க்க தான் வந்தீங்களா? கதிர் சார் ஏதாவது சொல்லிருக்காரா என்ன பத்தி? எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு. என்ன சொல்லுங்க.
உங்களை தான் பார்க்க வந்திருக்கேன்.
நீங்க இப்ப கூட கதிர் சார் கூட பேசுவீங்களா? மீட் பண்ணுவீங்களா?
நல்ல நண்பர்களா மீட் பண்ணுவோம், காதலர்களா இல்ல. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதான் நானே வந்திருக்கேன்.
ஐயோ, சான்ஸே இல்ல. நான் உங்களை மீட் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்ல. கதிர் சார் உங்களை எப்படி காதலிக்கிறாரு தெரியுமா?
சாரி, காதலிக்கிறார் இல்ல, காதலிச்சாரு, இப்போ இல்ல.
இல்ல இல்ல, இப்பவும் லவ் சீன் சொல்லும்போது எப்படி சொல்லுவாரு தெரியுமா? சான்ஸே இல்ல, அப்படியே அனுபவிச்சு சொல்லுவாரு.
வினிதா, இப்போ அவர் மனசுல நான் காதலியா இல்ல. அது வெறும் கடந்த கால நினைவுகள். எப்பவோ படிச்ச புத்தகம் மாதிரி வெறும் நினைவு மட்டும்தான். கதிரை பொறுத்த வரைக்கும் அது வெறும் கதை. அந்த கதைய இப்ப சினிமாவா எடுத்துக்கிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். அதுக்கு மேல அத பத்தி சொல்றதுக்கு எதுவுமே இல்ல.
இதாங்க, இததான் கதிர் சார் அடிக்கடி சொல்வாரு. நான் காதலிக்கிறது அழகான பொண்ணு மட்டும் இல்ல, அறிவான பொண்ணும் தான் டயலாகே வச்சிருக்காரே. கிட்டத்தட்ட எல்லா சீன்ஸ்லயுமே இந்த டயலாக் வரும். சொல்லும் போது அப்படியே அப்படியே அனுபவிச்சு சொல்லுவாரு. இப்பதானே காரணம் புரியுது, அவரு சொல்றது எவ்ளோ சரின்னு. உங்க பேச்சு தெளிவா மட்டும் இல்ல, புத்திசாலித்தனமாவும் இருக்கு.
நான் தான் கதிரோட காதலின்னு கதிரோட மனைவிக்கு தெரியாது. தன் கணவனோட முன்னாள் காதலிய சகஜமா பாக்குற மனசு இன்னும் நிறைய பெண்களுக்கு வரல. சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட தன்னையும் காதலையும் கம்பேர் பண்ணி பார்த்துப்பாங்க. அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பல நேரம் சந்தோஷமா இருக்கும், சில நேரம் மனசு கஷ்டப்படும். அதனாலதான் நான் யாருன்னு காட்டிக்கல. கடந்து போன காதலி யாருன்னு கதிரும் அவரோட ஒய்ஃப் கிட்ட சொல்லல. எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்குன்னு வேற வாழ்க்கை இருக்கு, கதிருக்கும் வேற வாழ்க்கை இருக்கு. கடந்த கால காதல் நிகழ்கால வாழ்க்கைய பாதிச்சிடக்கூடாது.
ம் அக்கா, நீங்க காலேஜ் லெக்சரரா?
<laughs> போர் அடிக்கிறேனா?
ஐயோ, நான் அப்படி சொல்ல வரல. உங்க பேச்சு ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் அப்படி கேட்டேன்.
வினிதா, காதலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
காதலை பத்தி என்ன நினைக்கிறேன்னா எனக்கு சரியா சொல்ல தெரியல, நீங்களே சொல்லுங்களேன்.
காதல் ஒரு காந்த வார்த்தை. காதல் யார் மேல வேணாலும் யாருக்கு வேணாலும் வரும். ஏழை பணக்கார, ஜாதி மதம் எதுவுமே பார்க்காது. அதுதான் காதல். காதல் வர காரணம் அவசியம் இல்லை, ஆனா ஏதோ ஒரு காரணம் இருக்கும். காதல் திருமணத்துலதான் முடியணும்னு கட்டாயம்லாம் ஒன்றும் இல்லை. உண்மையான காதல் எதையுமே எதிர்பார்க்காது. நாம ஒருத்தரை காதலிச்சா, அவங்கள நேசிச்சா, அவங்க வாழ்க்கையில எந்த பாதிப்பையும் உண்டு பண்ணக்கூடாது. காதல் நாம காதலிக்கிறவங்கள காக்கணும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பை மட்டும்தான் கொடுக்கணும். எந்த சந்தர்ப்பத்திலையும் எதுக்காகவும் நம்ம காதல் நம்மள காதலிக்கிறவங்கள காயப்படுத்தவே கூடாது. அப்படி இருந்தா மட்டும்தான் அது காதல், உண்மையான காதல்.
அக்கா புரியுற மாதிரி இருக்கு, ஆனா சரியா புரியல. கொஞ்சம் புரியுற மாதிரி கிளியரா சொல்லுங்களேன்.
அப்படியா? ஷாஜகான் தாஜ்மஹாலை ஏன் கட்டினாரு?
மும்தாஜ்காக.
மும்தாஜுக்காக கட்டினாரா இல்ல மும்தாஜ் மேல இருந்த காதலுக்காக கட்டினாரா?
ஐயோ என்னக்கா இப்படி கேக்குறீங்க? ரெண்டும் ஒண்ணு தானே?
ம்ஹும். இல்ல, ரெண்டும் ஒண்ணு இல்ல. மும்தாஜுக்காக கட்டல. காரணம், அப்ப மும்தாஜ் உயிரோடவே இல்ல. மும்தாஜ் மேல இருந்த தீராத காதலுக்காக கட்டப்பட்டதுதான் தாஜ்மஹால். வினிதா, காதல் ஒரு தீராத நதி, எதிர்பார்ப்பே இல்லாத நதி. அது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நான் கதிரை காதலிச்சேன், உள்ளுக்குள்ள வச்சு காதலிச்சேன். கதிரும் அப்படிதான். ஆனா எங்களால கல்யாணம் பண்ணிக்க முடியல. அதுக்கு பல காரணம் இருக்கு. நான் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கதிரும் அப்படிதான். நான் கதிரை விட்டுட்டு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணியே ஆகணுங்கிற கட்டாயம் ஏற்பட்டப்போ கதிர் என்ன பண்ணார் தெரியுமா? என்ன வெறுக்கிற மாதிரி நடிச்சு எங்க கல்யாணத்தை நடத்தி வச்சாரு. ஏன் தெரியுமா? காதல். அதுதான் உண்மையான காதல். காதல் சுயநலமே இல்லாதது வினிதா, சுயநலமே இல்லாதது. நாங்க இப்போ காதலர்களா இல்ல. ஆனா அதையும் தாண்டி உலகத்திலேயே மிக புனிதமான அம்மா மகனா இருக்கும்னு கூட எங்களால சொல்லிக்க முடியும். அப்படி சொல்லிக்கிறதுல எனக்கும் அவருக்கும் எந்த வருத்தமும் இல்ல. ஆனா கர்வம் இருக்கு.
காதல் சேர்ந்து வாழறதுக்காக மட்டும்தான்னா உலகம் தோன்றிய காலத்துல இருந்து ஏதோ காரணத்துக்காக காதலர்கள் ஜோடி ஜோடியா தற்கொலை பண்ணிக்கிறாங்களே, அதுக்கு பேர் என்ன? காதல் இல்லையா?
அக்கா, நான் ஏன் அழறேன்? கிளிசரின் போடாமலே எனக்கு ஏன் கண்ணீர் வருது?
நீ கதிரை காதலிக்கிறதா சொன்னாரு. நீ எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கதிரை காதலிச்சிட்டு இருக்க. அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு நீ நினைக்கல. இந்த மாதிரி எதையுமே எதிர்பார்க்காம கூட்டல் கழித்தல் கணக்கு போடாம வர்றதுதான் உண்மையான காதல்.
அப்போ என்னோட காதல் உண்மையானதானே? உண்மையானதானக்கா?
கண்டிப்பா. ஆனா உன்னால கதிரோட வாழ்க்கையில சிக்கல் ஏற்பட்டா உன்னோட காதல் தோத்து போயிடும்.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா வினிதா, நீ காதலிக்கிறவரை உன் காதலே டிஸ்டர்ப் பண்ணா எப்படி அது உண்மையான காதலா இருக்க முடியும்? சொல்லு, நீயே சொல்லு. உண்மையான காதல்னா காதலிக்கிறவங்கள டிஸ்டர்ப் பண்ணுமா?
கண்டிப்பா கண்டிப்பா டிஸ்டர்ப் பண்ணாது அக்கா. நான் இப்ப சொல்றேன், என்னோட காதல் கதிர் சார் இனிமே டிஸ்டர்பே பண்ணாது. ஏன்னா என்னோட காதல் உண்மையான காதல், புனிதமான காதல். இது இது ப்ராமிஸ்கா. நான் நான் இனிமே கதிர் சாரை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன். என்ன நீங்க நம்பலாம். ஏன்னா என் காதல் உண்மையானது.
இதுக்கு என்ன முடிவு?
தெரியலக்கா.
உன் வாழ்க்கை எப்படி அமையணும்னு உனக்கே ஒரு நாள் புரியும். இப்போ யார் சொன்னாலும் அது உனக்கு புரியாது. உனக்குள்ள ஒரு தெளிவு வர வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியாயிரு. நான் வரேன்.
சரிக்கா, ரொம்ப thanks.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.